நான் பலவீனன் அல்ல. காரணம், என் பலவீனங்களில் கர்த்தருடைய பலன் பூரணமாய் விளங்கி வருகிறது. நான் பெலவான். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. நான் தரித்திரனோ வறுமையுள்ளவனோ அல்ல. காரணம், என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே என் குறைவுகளையெல்லாம் நிறைவாக்குகிறார். நான் எதற்கும் பயப்படுகிறதில்லை. காரணம், தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். எனக்கு விசுவாசமே இல்லை, நம்பிக்கையே இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் கர்த்தர் எனக்கு வேண்டிய விசுவாசத்தை பகிர்ந்தளித்திருக்கிறார். நான் என் பலவீனங்களை குறித்து பேச மாட்டேன். காரணம், கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர். யாருக்கு அஞ்சுவேன்? நான் சாத்தானை குறித்து ஒருபோதும் பேசிக்கொண்டிருக்க மாட்டேன். காரணம், உலகத்தில் இருக்கிற சாத்தானை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். என் தோல்வியை குறித்து நான் எண்ணிக்கூட பார்க்க மாட்டேன். ஏனென்றால் தேவன் என்னை எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். எல்லா இடங்களிலேயும் என்னை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை தேவன் வெளிப்படுத்துகிறார். எனக்கு அறிவில்லை, ஞானமில்லை என்று தாழ்வு மனப்பான்மை கொள்ள மாட்டேன். ஏனென்றால் கிறிஸ்துவே தேவனால் எனக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். என்னுடைய நோய்களையோ பலவீனத்தையோ குறித்து பேசிக்கொண்டிருக்க மாட்டேன். காரணம், கர்த்தராகிய கிறிஸ்து தாமே என்னுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். என் நோய்களையெல்லாம் சுமந்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் குணமானேன். என் கவலைகளையும் துக்கங்களையும் குறித்து பேசிக்கொண்டிருக்க மாட்டேன். இயேசு கிறிஸ்து என்னை விசாரிக்கிறவரானபடியால் என் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விட்டேன். என் அடிமைத்தனத்தை குறித்து நான் பேச வேண்டிய அவசியமில்லை. காரணம், குமாரன் என்னை விடுதலையாக்கியிருக்கிறார். சத்தியம் என்னை விடுதலையாக்கியிருக்கிறது. ஆவியானவர் என்னை விடுதலையாக்கியிருக்கிறார். தண்டனையை குறித்தோ ஆக்கினை தீர்ப்பை குறித்தோ நான் வீணாக பேசிக்கொண்டிருக்க மாட்டேன். காரணம், கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிற எனக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. நான் கர்த்தருடையவன், அவர் என்னுடையவர். என் வீடு தேவ பிரசன்னத்தால் நிரம்பிய கர்த்தருடைய வீடு. என் வீட்டில் தேவ தூதர்கள் இறங்கி உலாவுகிறார்கள். கிறிஸ்துவே என் வீட்டின் தலைவர், மறைவான விருந்தாளி. அவருடைய பிரசன்னத்தால் என் வீடு நிரம்பியிருக்கிறது. என் வீடு சகல ஜாதிகளுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும்.
ஜெப ஆவியாலும் விண்ணப்பத்தின் ஆவியினாலும் நானும் என் வீட்டாரும் நிரம்பியிருக்கிறோம். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். என் மனைவி என் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்ச கொடியைப் போல் இருப்பாள். என் பிள்ளைகள் என் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போலிருப்பார்கள். என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளுவேன். நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே என் தேவனுடைய பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின. என் வீடு ஆட்டுக்குட்டியானவருடைய வீடு. என் வீட்டில் கிறிஸ்துவுடைய இரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறது. பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. என் வீட்டின் அலங்காரம் கர்த்தருடைய வசனங்கள். அவைகளை என் வீட்டு நிலைகளிலும் வாசல்களிலும் எழுதுவேன். நான் என்னுடைய வீட்டில் இருக்கிறவர்களோடு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களையும் கற்பனைகளையும் குறித்து பேசுவேன். அருவருப்பான விக்கிரகங்களையும் கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகளையும் என் வீட்டிற்குள் கொண்டு வர மாட்டேன். இப்போதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எனக்கு வீடு கட்டுவேன் என்று என் தேவனாகிய நீர் உமது அடியான் செவி கேட்க வெளிப்படுத்தினீர். ஞானம் தன் வீட்டை கட்டி தன் ஏழு தூண்களையும் சித்திரந்தீர்த்தது போல கர்த்தருக்காக ஆவிக்குரிய வீட்டை கட்டுவேன். நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும் என்று வேதம் சொன்னபடியே என் வீடும் நிலை நிற்கும். நீதிமானாகிய என் வீட்டிலே அதிக பொக்கிஷம் உண்டு. வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம். கர்த்தரே எனக்கு சுதந்திரமாயிருக்கிறார். என் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படி முதற் பாகத்தை கர்த்தருடைய ஊழியக்காரருக்கு கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணுவேன். கர்த்தருடைய வேதமாகிய விளக்கு என் வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். என் வீடு கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட வீடாக நிலைத்து நிற்கும். கர்த்தர் எனக்கு செய்த எல்லாவற்றையும் என் வீட்டுக்கு வருகிறவர்களுக்கு அறிவிப்பேன். சகேயு வீட்டில் தங்கின இயேசு என்றைக்கும் என் வீட்டில் தங்கியிருப்பார். கர்த்தரின் மகிமை என் வீட்டை நிரப்பியிருக்கும். என்னுடைய வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. நீதிமானாகிய என் கூடாரங்களுக்குள் ரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு. என் வீடு முழுவதும் கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவின் பரிமளத்தினால் நிரம்பியிருக்கும். மோசே கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தது போல நானும் கர்த்தருடைய வீட்டிலே உண்மையுள்ளவனாயிருப்பேன். தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே எனக்கு உண்டு. என் பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து எனக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண சென்றிருக்கிறார்.